Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil நண்பர்கள் அனைவருக்கும் இனிமையான சனிக்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? உங்க குடும்ப உறுப்பினர்கள் நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக கமெண்ட் செக்ஷன்ல அதை தெரியப்படுத்தலாம். நாங்கள் நலமா இருக்கோம் நண்பர்களே. இன்றைய தினம் சனிக்கிழமை நமது ராசிக்கு அதிர்ஷ்ட நிறம் என்ன, அதிர்ஷ்டம் என்னென்ன, திருமண வாழ்க்கை, காதல் வாழ்க்கை, வியாபாரம் என அனைத்துமே எப்படி அமையும் என்ற பொதுவான தனித்துவமான நமது ராசிக்கு மட்டுமே உண்டான பிரத்யேகமான ராசி பலன்களை தான் இந்த வீடியோவில் பார்க்க போறோம். ஸோ இதனால உங்களுக்கும் நேரம் மிச்சமாகும். ஸோ மறக்காம இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் முழுமையாக பாருங்க. இது வரைக்கும் ஒருவேளை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக தான் இருக்கிறீங்க அப்படின்னா இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி நமக்கு சப்போர்ட் பண்ணுங்க நண்பர்களே. ஏன்னா பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தினா தான் புதிய வீடியோக்கள் உங்களுக்கு உடனடியாக மொபைல் நோட்டிஃபிகேஷன் மூலமாக வந்துகிட்டே இருக்கும். இன்னைக்கு யாரெல்லாம் பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய நண்பர்களாக இருக்கீங்களோ உங்கள் அனைவருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்த நாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்கள் நண்பர்களே. Wish you many more happy returns of the day from today for our friends. இன்றைய தின சனிக்கிழமை ராசி பலன்களுக்கு இப்போ போகலாம் வாங்க. இன்றைய தினம் செப்டம்பர் மாதம் 23ஆம் தேதி 2023ஆம் வருடங்க சனிக்கிழமை, தமிழ் வருடத்துல சோபகிருத வருடம் புரட்டாசி மாதம் 6ஆம் நாள். இன்னைக்கு நமது துலாம் ராசி அன்பர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும் பொழுது இன்றைய தினம் ராசிக்கு 3ஆம் இடத்துல சந்திர பகவான் இருக்கிறார் நண்பர்களே. ராசி அதிபதி மிகச்சிறப்பான வகையில் கடகத்தில் இருக்கிறார். மேலும் இன்றைய தினம் ராசிக்கு 4ஆம் இடத்துல சனி பகவானும் 12ஆம் இடத்துல செவ்வாய் சூரியன் சேர்க்கையும் ஏற்பட்டுள்ளது நண்பர்களே. 11ஆம் இடத்துல புதன் பகவான் இருப்பது, லாபஸ்தானத்தில் இருப்பது மிகச்சிறந்த ஒரு யோகமான அமைப்பு நண்பர்களே. மேலும் 9 குடையவனும் 11 குடையவனும் அதாவது புதன் சூரியன் பரிவர்த்தனை பெற்றுள்ளதும் நமது துலாம் ராசி நண்பர்களுக்கு அற்புதமான நன்மைகளை வாரி வழங்க காத்திருக்கிறது. ஸோ இந்த மாதிரியான அற்புதமான சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்றைய தினம் உங்க குடும்ப வாழ்க்கையை வேற லெவல்ல சந்தோஷம் ஆனந்தம் பெருகக்கூடிய வகையில் இன்னைக்கு சிறப்பாக அமையக்கூடிய ஒரு நல்ல நாள் இன்றைய தினம். மேலும் குடும்ப உறுப்பினர்கள் ஒவ்வொருத்தரு கூடயும் இன்னைக்கு நல்ல ஒரு ஒற்றுமை, நல்ல ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் ஏற்படக்கூடிய நல்ல ஒரு புரிதல் மிக்க ஒரு நாள் இன்றைய தினம். அதனால குடும்பத்துல எல்லாருமே ஒற்றுமையாக இருப்பீங்க. இருக்கக்கூடிய மன வேறுபாடுகள், கருத்து வேறுபாடுகள் எல்லாமே நீங்கி மன ஒற்றுமை அதிகரிக்கக்கூடிய நல்ல நாள் இன்றைய தினம். வீட்டுல சிரிப்பு சத்தம் கலகலப்பாக சிரித்து பேசி மகிழக்கூடிய நல்ல சத்தங்கள் கேட்டுக்கொண்டே இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான குடும்ப சந்தோஷமான நிகழ்வுகள் நிறைய நடைபெறக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு நாள் இன்றைய தினம். குடும்பத்துல சில சுப நிகழ்ச்சி நடப்பதற்கான ஏற்பாடுகள் நீங்கள் தாராளமாக இன்றைய தினம் செய்யலாம். அதன் மூலமாக கண்டிப்பாக ஒரு அற்புதமான ஒரு சூழ்நிலை உங்க குடும்பத்துல இன்னைக்கு அமையும். அற்புதமான ஒரு நல்ல ஒரு கலகலப்பான சூழ்நிலை இருக்கு நண்பர்களே. அது வேற லெவலில் உங்களுக்கு சந்தோஷத்தை ஏற்படுத்தி தரும். இன்றைய தினம் குடும்பத்தில் அந்த மாதிரியான சந்தோஷமான சில நிகழ்வுகள் நடைபெறுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு நண்பர்களே. ஆனாலும் செலவுகள் கொஞ்சம் அதிகமாகலாங்க. அதனால செலவுகளை எது தேவையான செலவு, எது அனாவசிய செலவு என்று நீங்கள் வகைப்படுத்தி செலவுகளை கண்ட்ரோல் பண்ணிக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம் நண்பர்களே. அதன் மூலமாக உங்களுக்கு உங்களது பொருளாதாரத்தில் இருக்கக்கூடிய தட்டுப்பாடுகளை நீங்கள் நீக்கிக் கொள்ள முடியும் நண்பர்களே. உங்களுடைய உடன் பிறந்த சகோதர சகோதரிகள் எல்லாருமே உங்களுக்கு ஒரு ஊன்றுகோல் போல உதவுவாங்க. அந்த மாதிரியான நல்ல சூழ்நிலை இன்றைய தினம் இருக்கிறது. அலுவலக பணியில் இருக்கிறவங்களுக்கு உயர் பொறுப்பில் இருக்கக்கூடிய உயரதிகாரிகளோட அறிமுகங்கள் புதிதாக கிடைக்கக்கூடிய நல்ல வாய்ப்புகள் இருக்குங்க. எனவே அதன் மூலமாக உங்களுக்கு சில காரிய வெற்றிகள் மற்றும் உங்களுக்கு மன நிம்மதி பெறக்கூடிய நல்ல வாய்ப்புகளை நீங்கள் உருவாக்கி கொள்ள முடியும். சிறப்பான ஒரு நாள் இன்றைய தினம். மனதுல வேற லெவலில் தன்னம்பிக்கை கூடக்கூடிய ஒரு அற்புதமான மகிழ்ச்சியான ஒரு நாள் இன்றைய தினம். அனைத்து விதமான நன்மைகளும் உங்களுக்கு காத்திருக்குங்க. ஆரோக்கியத்தில் இருக்கக்கூடிய குறைபாடுகள் எல்லாமே நீங்கி ஆரோக்கியம் மிகச்சிறப்பாக அமையும். வியாபார பணிகளை இன்னைக்கு சின்ன சின்ன மாற்றங்களை வியாபாரிகள் செய்து கொள்ளக்கூடிய நல்ல வாய்ப்புகளும் இருக்குங்க. அதனால வியாபாரத்தில் கிடைக்கக்கூடிய மாற்றங்கள் மூலமாக நல்ல முன்னேற்றங்கள் கண்டிப்பாக இருக்கிறது. இந்த தினம் உங்க எதிர்காலம் எப்படியெல்லாம் அமையணும் அப்படின்ற மாதிரியான பிளான்கள் இன்னைக்கு உங்க மனசுல நிறைய உதயமாகும். உங்க எதிர்காலம் குறித்த சிந்தனைகள் ரொம்ப அதிகமாக இன்னைக்கு மனசுல உதயமாகக்கூடிய ஒரு நாள் இன்றைய தினம். உங்களுடைய சிந்தனைகள் வளம் பெருகுங்க. உங்க எதிர்காலத்திற்காக சிறந்த திட்டமிடலை இப்பொழுது நீங்கள் மேற்கொள்ள முடியும். எனவே இன்றைய தினம் நீங்கள் நோட் பண்ணிக்கோங்க. மிகச்சிறந்த ஒரு எதிர்காலத்திற்கான ஒரு வளமான எதிர்காலத்துக்கான ஒளிமயமான எதிர்காலத்திற்கான திட்டங்களை இன்றைய தினம் நீங்கள் தீட்டுவதற்கு உகந்த ஒரு நாள்ங்க, பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அதே மாதிரி செலவுகளை எப்படி கண்ட்ரோல் பண்ணிக்கிறது இன்னைக்கு நீங்க யோசிக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம் நண்பர்களே. இந்த தினம் உங்க சொந்த பந்தங்கள்லாம் எப்படிப்பட்டவங்க, அவங்க உங்ககிட்ட என்ன எதிர்பார்க்குறாங்க அப்படின்ற மாதிரியான நல்ல ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் சொந்த பந்தங்கள் கூட இன்னைக்கு ஏற்படக்கூடிய வாய்ப்புகளும் இருக்கு நண்பர்களே. எனவே உறவினர்கள் பற்றிய நல்ல ஒரு புரிதல் ஏற்படக்கூடிய ஒரு மகிழ்ச்சியான ஒரு நாள் இன்றைய தினம். உங்களது காதல் வாழ்க்கை எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கும்பொழுது உங்களது மனம் கவர்ந்த காதலருடனான காதல் வாழ்க்கையில ஒரு பிரகாசமான ஒரு காதல் வாழ்க்கை இன்றைய தினம் உங்களுக்கு காத்திருக்குங்க. உங்க மனம் கவர்ந்த காதலருடன் உங்களுக்கு நல்ல ரொமான்ஸ் உணர்வுகள் பெருகுங்க. உங்களுடைய மனம் கவர்ந்த காதலரின் கண்கள் இன்றைய தினம் பிரகாசமாகக்கூடிய வகையில் நீங்கள் நல்ல ஒரு ரொமான்ஸ் மிக்க உணர்வுகளை பெறுவீங்க. கண்டிப்பாக அந்த மாதிரியான நல்ல பலன்களை நீங்கள் வந்து இன்னைக்கு பெறதுனால கண்டிப்பாக உங்களுக்கும் ஆனந்தம் பெருகும். உங்க காதலருக்கும் நல்ல ஒரு மகிழ்ச்சியான சூழல் ஏற்படும் நண்பர்களே. கண்கள் பிரகாசமாகக்கூடிய ஒரு நாள் இன்றைய தினம். இன்றைய தினம் அது வந்து இரவையும் வெளிச்சமாக்கக்கூடிய வகையில் பிரகாசமான நல்ல ஒரு காதல் உணர்வு உங்கள் மனசில் உதயமாகக்கூடிய ஒரு நல்ல யோகம் இருக்குங்க. எனவே மகிழ்ச்சியான ஒரு நாள் இன்றைய தினம். தித்திக்கும் காதல் வாழ்க்கை உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும் நண்பர்களை, பயன்படுத்திக் கொள்ளுங்கள். உங்களுடைய ஜாலியான இயல்பு மற்றவர்களை மகிழ்ச்சியுடன் கண்டிப்பாக வைத்திருக்கும். நகைச்சுவையாக நீங்கள் இன்றைய தினம் பேசி சிரித்து மகிழ்வதால் உங்களை சுற்றியுள்ள அனைவருமே ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருக்கக்கூடிய ஒரு நல்ல நாள் இன்றைய தினம். சுற்றம் வந்து உங்கள் மூலமாக நல்ல சுறுசுறுப்பாகும், நல்ல கலகலப்பாகும் நண்பர்களே. இன்றைய தினம் பணம் கொடுக்கறதுல கொஞ்சம் கவனமா இருங்க. யாரை நம்பியும் எதுக்காகவும் நீங்க வந்து அவசரப்பட்டு பணத்தை கொடுத்துடக்கூடாதுங்க. பின்னாடி அதை வசூல் பண்றதுல ரொம்ப ரொம்ப கஷ்டமாயிடும். ஸோ நீங்க கொஞ்சம் அதில் கவனமா இருங்க. இந்த தினம் குடும்பத்துல ஏதாவது புதிய புதிய முயற்சிகள் நிறைய தொடங்கணும் அப்படின்னு எதிர்பார்த்துட்டு இருந்தீங்கன்னா குடும்பத்திற்காக சில பிளான்கள் பண்ணி புதிய முயற்சிகளை தொடங்குவதற்கு இன்றைய தினம் உகந்த ஒரு நாள்ங்க. குடும்ப வாழ்க்கைக்காக இன்றைய தினம் நீங்கள் செய்யக்கூடிய திட்டங்கள் பெரும்பாலான வெற்றிகள் பெறும் நண்பர்களே. இன்றைய தினம் கண்டிப்பாக குடும்ப உறுப்பினர்களின் உதவியுடன் நீங்கள் திட்டங்களை தீட்டலாம். அதிகமான வெற்றிகளை நீங்கள் கண்டிப்பாக பெற முடியும். குடும்ப வாழ்க்கை மிக மிக இனிமையாக மாறும் நண்பர்களே. இன்றைய தினம் சில பேர் வந்து பாத்தீங்கன்னா எவ்வளவுதான் நீங்க வந்து பழகி இருந்தாலுமே திடீர்னு வந்து சில வித்தியாசமான செயல்பாடுகளை செய்வாங்க. அவங்களை புரிஞ்சுக்கிறதே கஷ்டமாக இருக்கும். ஸோ அந்த மாதிரி புரிஞ்சுக்கிறதுக்கு கஷ்டமா இருக்கக்கூடிய நபர்களிடமிருந்து நீங்க கொஞ்சம் விலகி இருக்கிறது நல்லது நண்பர்களே. அதனால எதிர்காலத்துல உங்களுக்கு தொல்லைகளை நீங்கள் தவிர்க்க முடியும் நண்பர்களே. கொஞ்சம் அதுல கவனமா இருங்க நண்பர்களே. திருமண மாணவர்களுக்கு இன்றைய தினம் மகிழ்ச்சியான ஒரு நாள்கள். இன்றைய தினம் திருமண மாணவர்கள் உங்க வாழ்க்கை துணையுடன் நல்ல ஒரு வரம் வாங்கிட்டு வந்த மாதிரியான ஒரு ஃபீலிங் ஏற்படக்கூடிய நல்ல ஒரு திருப்திக்கும் திருமண வாழ்க்கையை நீங்கள் பெறுவீங்க நண்பர்களே. இன்றைய தினம் இல்லற வாழ்க்கையை நல்லறமாக அமையும். உங்களது மனம் குதூகலமாக குடும்ப வாழ்க்கையில் ஈடுபடக்கூடிய ஒரு மகிழ்ச்சியான ஒரு நாள் இன்றைய தினம். இன்றைய தினம் அலுவலக பணிகளிலும் சரி, உங்கள் தனி வாழ்க்கையிலும் சரி, உங்களுடைய திறமைகள் மூலமாக நல்ல பாராட்டுகள் உண்டுங்க. இன்றைய தினம் நீங்கள் கண்டிப்பாக உங்கள் திறமைகளை வெளிப்படுத்துவதற்கான நல்ல சூழ்நிலைகள் அமையும் நண்பர்களே. அதன் மூலமாக நிறைய பாராட்டுகள் குவியக்கூடிய ஒரு மகிழ்ச்சியான ஒரு நாள் இன்றைய தினம். அற்புதமான நல்ல விஷயங்கள் குடும்பத்தில் நடக்கக்கூடிய நல்ல நேரம் இப்போ பிறந்தாச்சுங்க. குடும்பத்தில் சில சுப நிகழ்ச்சி நடத்துவதற்கான வாய்ப்புகள் இப்பொழுது இருக்கிறது. எல்லாருமே கலகலப்பாக இருக்கக்கூடிய அற்புதமான ஒரு மகிழ்ச்சியான ஒரு குடும்ப வாழ்க்கை நிறைந்த சிறப்பான ஒரு நாள் இன்றைய தினம். குடும்ப வாழ்க்கை அழகாக மாறும். இன்றைய தினம் செலவுகளை கண்ட்ரோல் பண்ணிக்கோங்க, அது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். மற்றபடி இன்னைக்கு உங்களுக்கு சிறப்பான ஒரு மனக்கசப்புகள் இல்லாத அற்புதமான நல்ல நிகழ்ச்சி நடைபெறக்கூடிய நல்ல நேரம் பிறக்கக்கூடிய ஒரு நாள் இன்றைய தினம். ஆரோக்கியமான ஒரு நாள். மகிழ்ச்சியாக சுப நிகழ்ச்சிகள் அல்லது விருந்து உபச்சாரங்களை கலந்து கொள்ளக்கூடிய வாய்ப்புகளும் இன்றைய தினம் இருக்கு நண்பர்களே. மகிழ்ச்சியான ஒரு நாள். இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துகிட்டே இருக்குங்க. இன்றைய தினத்தை இன்னும் சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா இன்றைக்கி நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைய தினம் நீங்கள் எல்லோ கலர் யூஸ் பண்ணலாங்க. எல்லோ கலர் மஞ்சள் நிறம் இன்னைக்கு உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமையும். மேலும் நம்பர் 6 6ஆம் நம்பர் இன்னைக்கு உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறமாக அமையுது நண்பர்களே. அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மகிழ்ச்சியான ஒரு நாள் இன்றைய தினம். யாரெல்லாம் வந்து நமது துலாம் ராசி நண்பர்களே சித்திரை நட்சத்திரத்தில் நண்பர்களாக இருக்கீங்களோ, இன்றைய தினம் உயரதிகாரிகள் உடைய ஆதரவு இன்னைக்கு உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்குங்க. புதிய அறிமுகங்கள் சில உயரதிகாரிகளிடமிருந்து கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இன்றைய தினம் இருக்கிறது. நல்ல ஒரு சந்தோஷமான நிகழ்வுகள் உங்க குடும்பத்தில் நடைபெறக்கூடிய மகிழ்ச்சியான ஒரு நாள் இன்றைய தினம். தித்திக்கும் குடும்ப வாழ்க்கை காத்திருக்கிறது. இன்றைய தினம் புதிய அறிமுகங்கள் நிறைய கிடைக்கக்கூடிய ஒரு நாளுங்க. ஆஃபீஸ்ல மகிழ்ச்சியான சந்தோஷமான ஒரு நாள் சொல்லலாம். சுவாதி நட்சத்திரத்தில் இருந்தவர்களுக்கு இன்னைக்கு வியாபாரத்துல சின்ன சின்ன மாற்றங்கள் நீங்க செய்யக்கூடிய கட்டாய சூழ்நிலை ஏற்படலாம் நண்பர்களே. சொந்த பந்தங்கள் எல்லாத்தையும் நீங்க புரிந்து நடந்து கொண்டு இன்றைய தினம் நல்ல ஒரு உறவுகளை பராமரிக்கக்கூடிய சூழல் அமையக்கூடிய மகிழ்ச்சியான ஒரு நாள் இன்றைய தினம். நல்ல மாற்றங்கள் வியாபாரத்தில் கிடைக்கக்கூடிய சொந்த பந்தங்களை புரிதல் ஏற்படுத்திக் கொள்ளக்கூடிய ஒரு நல்ல நாள் இன்றைய தினம். விசாகம் நட்சத்திரத்தில் இருந்தவர்களுக்கு மனசுல வேற லெவல்ல தன்னம்பிக்கை பெறுவுங்க. உங்களுக்கு உடன் பிறந்தவர்கள் எல்லாருமே பரிபூர்ணமான உதவி செய்து ஒத்துழைப்பு தருவாங்க. அது உங்களுக்கு அதிகமான ஆனந்தத்தை ஏற்படுத்தி தரும். செலவுகள் அதிகமாக இருக்குங்க, அதை மட்டும் கண்ட்ரோல் பண்ணிக்கோங்க. உங்க எதிர்காலத்திற்காக சிறந்த திட்டங்களை தீட்டுவதற்கு உகந்த ஒரு நாளுங்க. இதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அற்புதமான ஒரு நாள். தன்னம்பிக்கை மேலோங்கக்கூடிய ஒரு நாளுங்க. தேவையான உதவிகள் உங்களது சகோதர சகோதரி மூலம் கிடைக்கக்கூடிய மகிழ்ச்சியான ஒரு நாளுங்க. செலவுகளை மட்டும் கண்ட்ரோல் பண்ணிக்கோங்க. நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான 1 மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே.
மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புதுவிதமான ராசி பலன்களோடு நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.